மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிறது வந்து Vegetable kurma. Vegetable kurma உண்டாக்குறதுக்கு முன்னாடி அதுக்கு என்னெல்லாம் வேணுன்றதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ பார்க்கலாம். இதில் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னாக்கா, பீன்ஸ் ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கேரட் வந்து ஒரு 3 பெரிய கேரட்டு இந்த மாதிரி பீஸ் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வெட்டின்னு இருக்கேன். பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சு அதையும் இதிலேயே போட்டுருக்கேன். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காயும் பொட்டுக்கடலையும் இதில் வச்சுட்டு இருக்கேன். அதில் ஒரு 4 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகாய் போடுறதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். 3 வெங்காயம் வந்து இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது, இதையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ இது எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி மாலையபட்சம் தொடங்க போகிறது இல்லையா, அதனால் ஆற்றுல இருக்கிற வெங்காயம் பூண்டெல்லாம் தீந்து போகணுமே, அதனால் இன்றைக்கே நான் வெங்காயம் பூண்டெல்லாம் தீர்ற மாதிரி இன்றைக்கி இந்த ஒரு குருமாவை ஒன்று போட்டு காமிச்சுடலாம் அப்படின்ட்டு இதை எடுத்துட்டு இருக்கேன். இதை எப்படி உண்டாக்கணுன்றதை காமிச்சு தரேன். இப்போ அடுப்பில் ஒரு ஹண்டி வச்சுட்டு இருக்கேன். இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஆற்றுல நீங்கள் என்ன எண்ணெய் வச்சுட்டுருக்கலோ அதை விட்டுக்கோங்க, கொஞ்சம் உண்டுன்னு விட்டுக்கோங்க. இப்போது இதில் நான் ஒரு ஸ்பூனுக்கு சோம்பு, ஒரு 7-8 கிராம்பு, பட்டை, இது மூணுத்தையும் இதில் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு கொடுத்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் பண்ணுவா. பட் நம்ம ஆற்றுல நம்ம சிம்பிளாக எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டுருக்கேன். வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு குருமாக்கு பொடி பொடியாக கட் பண்ணால்தான் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக வதங்கியும் கிடைக்கும். இதுக்கு தேவையான சால்ட்டு, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டை நீங்கள் இப்போவே இதில் போட்டுன்னு விடலாம். உப்பு போட்டதுனால இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு, அதாவது பூண்டு வந்து நல்லா ஒரு பெரிய சைஸுக்கு பூண்டு எடுத்துட்டு இருக்கேன். இஞ்சி வந்து நம்ம நல்லா ஒரு இந்த கட்டை விரல் சைஸுக்கு நல்லா பெருசாக இஞ்சி துண்டையும் எடுத்து அரைச்சிருக்கேன். இதுவும் இதோட சேர்ந்து வதங்கட்டும். நல்லா பூண்டும் வெங்காயம் வதங்கின வாசனை வந்தாச்சு. இப்போ தக்காளி இது பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா வேகட்டும்.
இப்போ இதில் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து. அடுத்தது நம்ம காஷ்மீரி சில்லியும் கரம் மசாலாவும் வச்சுட்டு இருக்கோம். இது கரம் மசாலா ஒரு ஸ்பூனுக்கு, காஷ்மீரி சில்லி ஒரு 1/4 ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க கலருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம நல்லா வதக்கி கொடுத்துட்டுடலாம். இது இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா இப்போ தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கோ. இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கரிகாய் எல்லாத்தையும் இந்த ஹண்டியில் போட்டுட்டுடலாம்.
இப்போ மசாலாவோடு சேர்ந்து நல்லா இலக்கியாச்சு. இல்லை நமக்கு வெள்ளம் விட்டுக்கலாம். இது வேகணும் இல்லையா, அதனால் வெள்ளத்தை விட்டுக்கலாம். இது எப்படி நான் ஒரு 2.5 டம்ளருக்கு வெள்ளம் விட்டுன்ருக்கேன். இந்த காய்கறியெல்லாம் நல்லா வேகட்டும். இன்னட்டு அடுத்தது என்னன்றது காமிச்சு தரேன். அடுத்தது அதை வேக போட்டாச்சு இல்லையா, அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 2 ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அரை மூடி தேங்காய் வச்சுட்டுருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகாய். காரம் வந்து இந்த பச்சை மிளகா மட்டும்தான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நைஸாக அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது எல்லா காயும் நல்லா வெந்தாயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்கோம் இல்லையா தேங்காவோட விழுது, அதை இதில் போட்டுக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நான் இதில் வந்து பொட்டுக்கடலை வச்சு அரைச்சின்னு இருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கூட ரிச்சாக வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட வச்சு நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் இப்போ அரைச்ச விழுதை நம்ம இதில் போட்டுட்டோம். ஒன்று போல் இலக்கி கொடுத்து நமக்கு இந்த தேங்காய் பச்சை மிளகாவோட கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா தலைக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா இதோட சேர்ந்து இலக்கி விட்டுடலாம். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு நல்லா இருக்கும், சாத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு சும்மா கூட நீங்கள் வந்து இதை காயெல்லாம் இருக்கிறதுனால ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி, பூரி, உங்களுடைய விருப்பம், எதில் வேணாலும் இதை வந்து வச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம். ப்ரெட்டில் வந்து நம்ம இதை நடுவில் வச்சுட்டு ஸ்டஃபிங் மாதிரி பண்ணிட்டு கூட நம்ம ப்ரெட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான். Ammama's Kitchen இன்றைக்கி வெஜிடபிள் குருமா ரெடியாக இருக்குது. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றது. Ammama's Kitchen vegetable kurma ready.